அனைவருக்கும் மாலை வணக்கம். மூன்று விதமான உரங்கள் தயாரித்து கோடை வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செடிகளுக்கு குளுமை கொடுக்குற மாதிரியும் சத்துக்கள் கொடுக்குற மாதிரியும் புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரியும் மூணு விதமான மூணு நீர் உரங்கள் தயாரிச்சிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சத்து மாவு. சத்து மாவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி வளர்ச்சி கொடுக்குறோமோ அந்த மாதிரி தான் செடிக்கு. சத்து மாவை நல்லா புளிக்க வச்சுட்டு வாங்கி நம்ம சத்து மாவு பவுட்ரு வாங்கி அதை நல்லா பவுட்ராக்கி அதை புளிக்க வச்சு மோர் கலந்து அதில் கொஞ்சம் வேப்பெண்ணெய் கலந்து எல்லா செடிகளுக்கும் ஊற்றணும். அப்படி ஊற்றுறதுனால செடிகளுக்கு வந்து எப்படின்னா வளர்ச்சி மட்டும் இல்லைங்க, ஈரத்தன்மையும் குளிர்ச்சி தன்மையும் தக்க வச்சுருப்பாங்க. பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம கொஞ்சம் நீம் ஆயில் யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது தயிர். நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகிறதுக்கு தயிர் வந்து ரொம்ப அவசியம். நுண்ணுயிர்கள் பெருக்கத்துக்கு, நம்ம மண்ணை வந்து லூஸ் ஆக்குறதுக்கு எல்லாத்துக்குமே தயிர் வந்து ஒரு சிறந்த அருமருந்துன்னு சொல்கிறத பொக்கிஷன்னு சொல்லலாம். அதை நம்ம அப்படியே ஒரு ஸ்பூனில் எடுத்துட்டு போட்டு மண்ணை மேலே தூவி விட்டாலே போதும். அதுவும் நல்ல பாக்டீரியா வந்து நம்ம செடிகள் நல்லா வளர்ச்சியை தூண்டும். அது பெரிய செடியாக இருந்தால் ஒரு 1.5 ஸ்பூன் போடுங்க. சின்ன செடிக்கெல்லாம் அரை ஸ்பூனே போதுமானது. பெரிய ஸ்பூனாக இருந்தால், சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போடுங்க. நம்ம மண்ணெல்லாம் பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குன்னு. நம்ம மண் எந்த அளவுக்கு லூஸாக இருக்கோ அப்போ தான் வேர்கள் வந்து நல்ல வளர்ச்சியாகவும் பூக்கள் நல்லா கொடுக்கறதுக்கு வசதியாகவும் இருக்கும். நுண்ணுயிர்கள் நிறையா வரும்பொழுது தான் செடிகளுக்கு சத்துக்கள் அதிகம் கிடைக்கும். அடுத்து பாருங்கள் மூணாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. தயிர், கெட்டி தயிர். அரிசி கழுவுன தண்ணி ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரிசி கழுவுன தண்ணி நான் புளிக்க வைக்கல, ஏன்னா தயிர் புளிச்சிருக்கிறதுனால. மிக்ஸ் பண்ணி 1:10 ரேஷியோவில் தான் இது எல்லாமே நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் கொடுங்க. ரொம்ப வந்து சம்மருக்கு ஏற்ற சம்மர் உரம்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நம்ம தோட்டத்து செடிகள்லாம் பாருங்கள், நாளுக்கு நாள் வளர்ச்சியும் பசுமையும் மாறாமல் இருக்குது.
பூக்கள் வந்து குறைவில்லாமல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. காய்கறி விளைச்சல் வந்து தேவையான அளவு தாங்க இருக்காங்க, நிறைய கொடுக்கல. நான் கொஞ்சம் கத்திரிக்காய் செடியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டேன். பழைய செடியெல்லாம் வேண்டான்னு புது செடிகள் வந்துட்டுருக்காங்க. அவங்க கொஞ்சம் வளர்ச்சி வந்தவுடனே நம்ம பார்த்து நடலான்னு சொல்லி கொத்தவரங்காய் நல்லா கொடுத்துட்ருக்காங்க, அவரைக்காய் கொடுத்துட்ருக்காங்க. Thank you all, support பண்ணுங்கள்.